உலகம் பொய்தானா உறவும் பொய்தானா.
தமிழ் திரையுலகில் அண்ணன் தங்கை பாசம் என்றால் பாசமலர் திரைப்படம் பெரிதாக பேசப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளியான கிழக்கு சீமையிலே படம் அன்றைய சூழலில் ஒரு பெரு வெற்றி பெற்றது. பாரதி ராஜாவின் இயக்கத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் பெரு வெற்றி பெற்ற திரைப்படம் கிழக்கு சீமையிலே. அண்ணன் தங்கை உறவை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு நவம்பர் பதிமூணாம் தேதி வெளியானது. இந்த படம் வணிக ரீதியாக பெருவெற்றி பெற்றது. இந்த படத்துல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்ப பார்க்கலாம். படத்தில் முக்கிய கதாபாத்திரமான மாயாண்டி தேவராக விஜயகுமார் நடித்திருந்தார். தங்கை விருமாயியாக ராதிகாவும் ராதிகாவின் கணவர் சிவனாண்டியாக நெப்போலியனும் நடித்திருந்தனர். மேலும் இந்த படத்தில் ஓச்சுவாக வடிவேலு நடித்திருந்தார். இது தவிர Vignesh Pandian, Vadivelu, R V Ashwini, Vijay Chandrasekhar, Suryakanth உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். படத்தை இயக்குனர் பாரதி ராஜா தனக்கே உரிய கிராமத்து பாணியில் இயக்கியிருந்தார். பாடல் வரிகளை வைரமுத்து எழுதியிருந்தார். ஏ ஆர் ரகுமான் இசை அமைத்திருந்தார். படத்தில் ஒளிப்பதிவாளர் கண்ணன் தன் கேமரா வித்தையை இந்த படத்தில் காட்டியுள்ளார். இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதாவது அண்ணன் மாயாண்டி மீது தங்கை விருமாயி மிகுந்த பாசமாக இருப்பார். அண்ணனும் தங்கையும் ஒருவர் மேல் ஒருவர் அதிக பாசமாக இருந்தனர். இந்த நிலையில் விருமாயியை பக்கத்து கிராமத்தை சேர்ந்த சிவனாண்டி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சிவனாண்டியின் மைத்துனர் பெரிய கருப்புக்கு விருமாயின் அண்ணன் மாயாண்டியை பிடிக்காமல் போனது. இதனால் மாயாண்டிக்கும் சிவனாண்டிக்கும் இடையே பிளவை ஏற்படுத்த முயற்சித்தார். இப்படி திருவிழாவின் போது சிவனாண்டிக்கும் மாயாண்டிக்கும் பிரச்சனை ஏற்பட்டு குடும்பம் பிரிந்துவிடும். இதை உணர்ந்த பெரிய கருப்புவின் மனைவி தற்கொலை செய்து கொள்வார். ஆனால் அதற்கு மாயாண்டிதான் காரணம் என எண்ணிய சிவனாண்டி அந்த குடும்பத்துடன் ஆன உறவை முற்றிலும் துண்டித்து விடுகிறார். அது மட்டுமில்லாமல் தங்கையும் அண்ணனை பார்க்க விடாமல் தடுப்பார். சில காலத்தில் பெரிய கருப்புவும் இறந்து விடுவார். பல ஆண்டுகளுக்கு பின் மாயாண்டியின் மகன் சீனு நகரத்தில் படித்துவிட்டு கிராமத்திற்கு வருவான். அவர் தனது அத்தை மகள் பேச்சியை பார்க்கிறார். அவர்கள் இருவரும் காதலிக்க தொடங்குவார்கள். ஒரு கட்டத்தில் இது சிவனாண்டிக்கு தெரிவர தனது மகள் பேச்சியை மருமகன் சின்ன கருப்புக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சிப்பார். பேச்சி தன் தாயின் உதவியோடு தப்பி சென்று சீனுவை சந்திப்பாள். பேச்சியும் சீனுவும் செய்ததற்காக மாயாண்டியும் சிவனாண்டியும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வர். கடைசியில் இரு கிராமத்திற்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. இறுதியில் சீனுவும் பேச்சியும் இணைந்தார்களா என்பதேதான் இந்த படத்தின் கதை. பாரதி ராஜாவின் கிராமம் சார்ந்த படங்களில் கிழக்கு சீமையிலே ஒரு முக்கியமான படம் எனலாம். இன்னும் இந்த படத்தின் பாடல்கள் ஹிட் தான். தென்கிழக்கு சீமையிலே செங்காத்து பூமியிலே எப்போதும் கேட்டாலும் உடன்பிறப்புகள் உருகித்தான் போகிறார்கள். குறிப்பாக இன்றும் தென் மாவட்டங்களில் காதுகுத்து போன்ற விசேஷங்களில் மானூத்து மந்தையிலே பாடல் இல்லாமல் இருப்பதில்லை. ஆத்தங்கரை மரமே அரச மர இலையே பாடல் இலசுகளிடம் பெரும் வரவேற்பை பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் கிராமத்து வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரையான முக்கிய தருணங்களுக்கு ஒன்று என பாடல்கள் எழுதப்பட்டது போல் இருந்தது. வைரமுத்து தன் வார்த்தைகளால் விளையாடி இருந்தார் என்பதே உண்மை. தமிழ் திரையுலகில் அண்ணன் தங்கை பாசம் என்றால் பாசமலர் திரைப்படம் பெரிதாக பேசப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளியான இந்த படம் அன்றைய சூழலில் பெரு வெற்றி பெற்றது என்று சொல்லலாம். உடன் பிறந்த அண்ணன் தாய்மாமன் என்ற உறவாக மாறும்போது உள்ள முக்கியத்துவத்தை உயர்த்தி பிடிக்கும் படம் எனலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.